இந்த தவ நாட்களில் எங்களோடு இணைந்து பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித லூக்கா எழுதிய நற்செய்தி 15ஆம் அதிகாரம் 18வது இறை வார்த்தை. நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று சொல்லுவேன் என்று இளைய மகன் சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மனமாற்றம் என்றால் என்ன? நம்முடைய எல்லா பாவங்களையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் திரும்பவும் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கைக்கு செல்லாமல் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு உகந்த நீதிமான்களாய் வாழ்வது தான் உண்மையான மனமாற்றம். நம்முடைய பழைய பாவங்களை விட்டு விலகிய நாம் திரும்பவும் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கைக்கு செல்வோம் என்று சொன்னால் அது மனமாற்றம் அல்ல. மாறாக நம்முடைய எல்லா பாவங்களையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் திரும்பவும் அந்த பழைய பாவ வாழ்க்கைக்கு செல்லாமல் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு உகந்த நீதிமான்களாய் வாழ்வது தான் உண்மையான மனமாற்றம். நம்முடைய மனமாற்றம் இஸ்ரவேல் மக்கள் மனமாற்றத்தை போல் இருக்கக்கூடாது. இஸ்ரவேல் மக்கள் தவறு செய்கிற போது கடவுள் அவர்களை தண்டிக்கிறார். கடவுளின் தண்டனையை தாங்க முடியாமல் இஸ்ரவேல் மக்கள் கடவுளை நோக்கி கதறி அழுகிறார்கள். கடவுள் இரக்கம் கொண்டு மீண்டும் இஸ்ரவேல் மக்களுக்கு புது வாழ்வு தருகிறார். புது வாழ்வு பெற்ற இஸ்ரவேல் மக்கள் மீண்டும் பாவம் செய்கிறார்கள். கடவுள் அவர்களை தண்டிக்கிறார். கடவுளின் தண்டனையை தாங்க முடியாமல் கடவுளை நோக்கி கூக்குரல் இடுகிறார்கள். இஸ்ரவேல் மக்களின் அழு குரலை கேட்ட கடவுள் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு மீண்டும் புது வாழ்வு தருகிறார். புது வாழ்வு பெற்ற இஸ்ரவேல் மக்கள் மீண்டும் பாவம் செய்கிறார்கள். இது மனமாற்றம் அல்ல. பாவ வழிகளை விட்டு திரும்பிய நாம் திரும்பவும் நம்முடைய பழைய பாவ வாழ்க்கைக்கு செல்வோம் என்று சொன்னால் அது மனமாற்றம் அல்ல. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, எல்லா பாவ வழிகளையும் விட்டு விலகி தந்தையிடம் முழு இதயத்தோடு திரும்பி வந்த இளைய மகன் திரும்பவும் பாவம் செய்ததாக இறை வார்த்தைகளில் சொல்லப்படவில்லை. இயேசுவை எனக்கு தெரியாது, இயேசுவை எனக்கு தெரியாது என்று சொல்லி 3 முறை இயேசுவை மறுதலித்து சபித்து ஆணையிட்ட பேதுரு மனம் மாறிய பின் அந்த இயேசுவுக்காகவே வாழ்ந்து தன் உயிரை கையளித்தாரே, அதுதான் மனமாற்றம். தன் நெறிகேடான வாழ்க்கையினால் இயேசுவை காயப்படுத்தி துன்பப்படுத்திய சவுல் மனம் மாறிய பின் அந்த இயேசுவுக்காகவே வாழ்ந்தாரே, அதுதான் உண்மையான மனமாற்றம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் எல்லா பாவ வழிகளையும் விட்டு மனம் மாறிய நாம் அடைந்த மனமாற்றத்தில் நிலைத்து நின்று வாழ வேண்டும் என்றுதான் இன்றைய இறை வார்த்தைகள் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த தவ நாட்களில் நம்முடைய எல்லா பாவங்களையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் மீண்டும் அந்த பழைய பாவ வாழ்க்கைக்கு செல்லாமல் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு உகந்த நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் அதுதான் உண்மையான மனமாற்றம். இவ்வாறு இந்த தவ நாட்களில் எல்லா பாவத்தையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு கடவுளை நோக்கி திரும்பிய நாம் திரும்பவும் அந்த பழைய பாவத்தை செய்யாமல் கடவுளுக்கு உகந்த பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்நாள் முழுவதும் நாம் வாழ்வோம் என்று சொன்னால் கடவுள் இம்மையிலும் மறுமையிலும் நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லு. இந்த நாளிலும் உண்மையான மனமாற்றம் என்றால் என்ன என்பதை உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களுக்கு எடுத்துச் சொன்னீரே பா, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் இந்த தவ நாட்களில் எல்லா பாவத்தையும் விட்டு விலகி முழு இதயத்தோடு உம்மை நோக்கி திரும்பி எங்கள் வாழ்நாள் முழுவதும் உமக்கு உகந்த நீதிமான்களாய் நேர்மையாளர்களாய் இந்த உலகில் நாங்கள் வாழும் போது அப்பா, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் குடும்பம் குடும்பமாக விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.